திண்டுக்கல் மாவட்டம் நிலக்கோட்டையில் உங்களுடன் ஸ்டாலின் முகாம் நடைபெற்றது. ஒரு மகாலில் நீங்கள் பார்த்து கொண்டிருப்பது உங்களுடன் ஸ்டாலின் முகாமின் அவல நிலை என்றே கூறலாம். நிலக்கோட்டையில் நடைபெற்ற முகாமிற்கு அதிகாரிகளும் அலுவலர்களும் பணியாளர்களுமே அதிகமாக இருந்தனர். பொதுமக்கள் வருகை மிகவும் குறைவாக காணப்பட்டது. மருத்துவ முகாம் சிறப்பாக நடைபெற்று கொண்டிருந்தது. பொதுமக்கள் பயனடைந்தனர். ஆனால் மகளிர் உதவித்தொகை பெறுவதற்கும் நீண்ட நேரம் வரிசையில் பொதுமக்கள் காத்திருந்தனர். மற்ற துறையைச் சேர்ந்தவர்களுக்கு பொதுமக்கள் யாரும் வராததால் அதிகாரிகளையே அமர்ந்து கொண்டு நீண்ட நேரம் காத்திருந்தனர். ஆதார் சேவை மையம் பழுது ஏற்பட்ட காரணத்தால் நீண்ட நேரம் 3 மணி நேரம் மக்கள் காத்து கிடக்கும் அவல நிலை ஏற்பட்டது. அதிகாரி கவனத்திற்கு கொண்டு சென்ற பிறகு 12:30 மணிக்கு மேல் ஆதார் பணி தொடங்கியது. சிறப்பு திட்ட முகாமில் பல்வேறு துறை அதிகாரிகள் கலந்து கொண்டாலும் மக்கள் ஆர்வம் மிகவும் குறைவாக காணப்பட்டது. பல்வேறு துறைகளுக்கு மக்கள் வருகை குறைவாகவே இருந்தது என்பது வருத்தத்துக்குரியது. இதனை பயன்படுத்தி பொதுமக்கள் பயனடைய வேண்டுமாய் சமூக ஆர்வலர்கள் கேட்டுக்கொள்கிறார்கள். மனுக்கள் கொடுத்து கொடுத்து நொந்து போய் விட்டோம், இன்னும் ஏன் மனு கொடுக்க வேண்டாம் என சிலர் வருகையை குறைத்து விட்டார்கள் என்று ஐயத்துடன் பார்க்க வேண்டிய நிலை ஏற்பட்டுள்ளது.
என் பேர் விஸ்வா. நான் வந்து சிவஞானபுரம் ஊராட்சி கோடியாம்பட்டியிலேருந்து வரேன். இன்றைக்கி நம்ம இதில் வந்து இலவசமாக ஆதார் எல்லாம் மாற்றி தரேன்னு சொல்லியிருந்தாங்க. காலையில் 8 மணிக்கு வந்தோம். இன்ன வரைக்கும் நெட்ஒர்க் ஆகலை. நெட்ஒர்க் ஆகலை, எந்த ரெஸ்பான்ஸும் இல்லை, எதுவும் பண்ணலை. இப்போ தான் நெட்ஒர்க் ஆகிடுச்சு, இதுக்கப்புறம் பண்ணி தரேன்னு சொல்லியிருக்காங்க. மணி 1 மணி, 12 மணி, 12:30 ஆயிடுச்சு, எதுவும் பண்ணலை.
வணக்கம். இது தமிழ் பவர் நியூஸ். சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.